பேச விடணும். பேச விடாம எதுக்கு பாட்டு போடுறான்? அப்ப பயம் தானே. பேசுறத மக்கள் கேட்கட்டும். மக்களுக்கு அறிவு இல்ல, அவங்க புரிஞ்சுக்க போறாங்க. நீங்க எதுக்கு பாட்டு போடுறீங்க?
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
காசு கொடுக்கறதாலே காலம் ஃபுல்லா அடிமையா இருந்துட மாட்டாங்க. ஒரு நாள் என் மக்கள் திருந்துவாங்க. அன்னைக்கு நீங்க என்ன ஆகுறீங்கன்றத மட்டும் பாருங்க.
தோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
அம்மா, அந்த பிள்ளைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்கம்மா. நமக்காக ஓட்டு போட்டது போதும். ஐயா, ஒரு வாய்ப்பு தாங்க. உங்க பேத்தி தான் அம்மா, வாய்ப்பு கொடுங்கம்மா. உங்க பேத்திக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க.
Mummy daddy, white rice Vellachami வந்திருக்கு, ஏதாவது போடுங்க.
அம்மா, எல்லார்கிட்டயும் சொல்லுங்க, எல்லார்கிட்டயும் சொல்லணும். நீங்க ஒரு 4 ஓட்டாவது நம்மளால வரணும், சரிங்களா? அவங்க மகளுக்காக வாங்கி கொடுங்க 4 ஓட்டு.
பாருங்க, சாக்கடை எப்படி நிக்குது, அத பத்தி கவலை இல்ல. ஆனா டென்ட் போட்டு மக்களை கூட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாத்தணும்.
இந்த
நான் உங்ககிட்ட ஓட்டு வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மேல ஓடுற சாக்கடையெல்லாம் பாதாள சாக்கடையா ஆக்கிடுறேன்.
காசு கொடுத்து கூட்டி வச்சிருக்கீங்களேம்மா, அந்த கும்பல்ல இருக்க மக்கள், என் அம்மாவும் என் பெரியம்மாவும் இதை தட்டி கேளுங்க.
சாக்கடை பாரு, சாக்கடை சாக்கடை
சரி, நீ எல்லாம் ஆட்சிக்கு வந்தா நாட்டுக்கு என்ன பண்ணுவ?
மேல மேல ஏறி, மேல ஏறி வாங்க, மேல ஏறி வாங்க அக்கா, மேல ஏறி வாங்க.
அந்த பக்கம் பணத்துக்கு விலை போன கூட்டம் இருந்தாலும் இந்த பக்கம் இனமானம் காக்கிறதுக்காக ஒரு கூட்டம் நிக்குது.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே,
அதுல இருந்து ஒரு அம்மா வராங்க, நம்ம கிட்ட குழந்தையோட வராங்க. இருந்திருக்குமா?
போடு பனிய போடு, பயப்படாத, போடு போடு.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. நன்றி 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 நன்றி.
அங்க அங்க அக்கா கை கொடு, கை கொடு. அங்க அங்க பாருங்க.
மேடைக்கு போக போறோம். எல்லாம் கரெக்டா இருக்கா?
எல்லாம் ரெடியா இருக்கு. டேய்.
ஒரே ஒரு இடைத்தேர்தல் நடக்குது, தமிழ்நாடு முழுக்க நடக்குது. ஒரு இடைத்தேர்தல் நடக்குது, ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல் நடக்குது. ஒரு கொடி தன்மானத்தோட பறந்து வருது, இந்த புலிக்கொடி.
இடைத்தேர்தல் ஒண்ணு 2 வாரம் தான் இருக்குது. எவன் எவன் நிக்கிறான்? வேலை இல்லாதவன் அத்தனை பேரும் தான் நிக்கிறான்.
ஒரு நேர்மையானவங்களுக்கு, படிச்சவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. தன்மானத்தோட வாழ வைக்கிற அரிசிக்கு பருப்புக்கும் வேட்டிக்கு சேலைக்கும் வருஷத்துல ஒரு தடவை வர பொங்கலுக்கு கரும்புக்கு கூட கையேந்த வச்சிருக்காங்கம்மா.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறேன். ஏன் ஒரு நாள் கொடுக்குற அந்த 1000க்கும் 500க்கும் இப்படி நம்ம வந்து தெருவுல நிக்கணும் சொல்லுங்க? என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டி, என்னுடைய பெரியம்மாக்கெல்லாம் நின்னுட்டு இருக்கீங்க.
இது மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற அரசு. மக்களே எப்படி அவங்களுக்கு எதிரான அரசை தேர்ந்தெடுப்பாங்க?
கோடிக்கணக்கான பணத்தோட உதவிகள். நீங்கெல்லாம் என்னைக்கோ தோத்து போயிட்டீங்க. அற்ப தேர்தல்ல வெற்றி பெறதால நீங்க ஒன்னும் பெரிய கூட்டம் ஆயிட முடியாதுங்க, பெரிய கூட்டம் ஆயிட முடியாது.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
13 வருஷமா தனித்து போட்டிடுறோம். 13 வருஷமா நெஞ்சில பயம் இல்ல, நேர்மை இருக்கு, நியாயம் இருக்குன்றதால பேசிட்டு போறோம். யாரா ஒருத்தவங்க வந்து பதில் சொல்லுங்க.
யோ, என்ன அது கொடைக்கில ஒருத்தர் நிக்க வச்சு சுத்தி நின்னு 4 பேர் கத்திட்டு இருக்கீங்க? யோ,
காசுக்காக ஒரு பக்கம் ஒரு கூட்டம், தன் இனமானத்திற்காகவும் தன்மானத்திற்காகவும் அந்தந்த தெருவுலயும் இந்த பக்கமும் ஒரு கூட்டம் நிக்குது. இந்த கூட்டம் அதை விட பெரிய கூட்டமா மாறுறதுக்கு இன்னும் 2 வருஷம் ஆகாது. பாருங்க, 2026ல அந்த கூட்டத்தை விட அதிகமா இந்த பக்கம் ஒரு கூட்டம் நிக்கும்.
இந்த பொண்ணுதான் இவதான்.
உன் கான்பிடென்ட் நினைச்சு எனக்கு ரொம்ப சிரிப்பு வருது தம்பி. நாங்க பெரிய இயக்கம், நீ ஒத்த ஆளு.
படிச்ச புள்ள, உங்க வீட்டு புள்ள, காசுக்காகலாம் ஏமாந்துடாதீங்க. அண்ணா ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணா, எல்லாத்தையும் சொல்லுங்கண்ணா. அவங்களாம் நம்ம ஊர் மக்களா அந்த பக்கம் நிக்கிறதுலாம்? அண்ணா எடுத்து சொல்லுங்கண்ணா.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம்.
ஒரே ஒரு கூட்டம் 13 வருஷமா நல்லது பண்றதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். ஒரு மக்கள் சேவை செய்யறதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களை புறக்கணிக்கிறீங்க? காசு இல்லைன்றது ஒரு குத்தமானா? எங்க கிட்ட காசு மட்டும்தானே இல்ல, மத்த எல்லாமே இருக்கு.
அடடா, உங்களுக்கு அறுபது இருக்கா? அவன் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான், எல்லா பையனும் ஆன்னு வாயை பொழுதுக்கிட்டு அவனை பாக்குறீங்களா? அவன் சொல்றபடி கேட்டா நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்களா?
ஐயோ, என்ன இது? கை எப்படி தொங்க போட்டுன்னு வர்றீங்க? எலெக்ஷன் டைம், வாக்காளர் இந்த மாதிரி அவமரியாதை பண்ணீங்கன்னா ஒரு ஓட்டு கிடைக்காது. எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் கும்பிட்ட கை கும்பிட்டபடியே இருக்கணும். இந்த
அம்மா ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. ஒரு நல்லவங்களுக்கு, நேர்மையானவங்களுக்கு, ஒரு படிச்ச பிள்ளைக்கு ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. 2 ஆண் வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை நான் நிக்கிறேன், சரிங்களா?
ஆமா, ஆமா, சின்ன பையன், அவனை கும்பிடுங்க, அவனை கோச்சிக்க போறான்.
தம்பி குலமே வணக்கம்.
கள்ளக்குறிச்சி தெரியும் இல்லைங்களா? அது ஏன் விழுப்புரத்துல நடக்காதா? இந்த ஊர்ல நடக்காதா? இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு நேர்மையானவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிட்டு காசு கொடுக்காம நேர்மையா வந்து கேட்கறவங்களுக்கு ஒரே ஒரு முறை ஓட்டு போடுங்களேன். நாங்க கொடுத்ததா கூட நினைச்சுக்கோங்கம்மா, பேத்தி கொடுத்ததா நினைச்சு ஓட்டு போடுங்களேன்.
ம், இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
ஒரு தடவை ஒரு எம்எல்ஏ தானே தேர்ந்தெடுக்க போறீங்க, ஒரு தடவை போட்டு பாருங்க. மைக் சின்னத்துல போடுங்கம்மா.
உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா.
ரெண்டாவது இடத்துல இருக்கு, சரிங்களா? படிக்க தெரியாதவங்களுக்குலாம்மா ரெண்டாவது இடம்னு சொல்லிடுங்க. அதே போல ரெட்டைலைக்கெல்லாம் ஓட்டுட்டு இருந்திருப்பாங்க இல்லையா? ரெட்டைல நிக்கல, அதனால ரெட்டையில போடுறவங்கள இவங்க இதுல போட சொல்லுங்க, ரெண்டாவது இடத்துல போட சொல்லுங்க, சரிங்களா? ஒரு வாய்ப்பு தாங்க, கைவிட்டுறாதீங்கம்மா. ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா.
தாயே ஓட்டு போடுங்கம்மா, அம்மா தாயே ஓட்டு போடுங்கம்மா. சுப்புனி, உனக்கு ஏது நல்லா இருக்கா? என்னை இப்படி எலெக்ஷன்ல நிக்க வச்சு வெறி ஏத்தி இப்படி பிச்சை எடுக்க வச்சிட்டியே.